அகிலத்தின் அன்பான சொந்தங்களுக்கு இனிய வணக்கம். மீனவர் காலையினூடாக சந்தித்திருக்கின்றோம். காசாவில் இஸ்ரேலின் இனப்படுகொலை உச்சமடைந்துள்ள சூழ்நிலையில் மேற்கு கரையிலும் பாலஸ்தீன மக்களினுடைய தாயக கனவை சிதைக்கும் வகையில் இஸ்ரேல் திடீர் நடவடிக்கை ஒன்றை மேற்கொண்டிருக்கின்றார்கள். இது உலகளாவிய ரீதியில் கண்டனத்தை ஏற்படுத்தி இருக்கின்றது. அடுத்து நெதர்லாந்து இஸ்ரேலிய இராணுவத்திற்கு மிகப்பெரிய அதிர்ச்சியை கொடுத்திருக்கின்றார்கள். ஹிஸ்புல்லாவினுடைய தலைமை மீண்டும் தமது ஆயுதங்களை கைவிடுவது குறித்து மிக முக்கியமான தகவலை வெளியிட்டிருக்கின்றார்கள். ட்ரம்ப் புடின் சந்திப்பு அலாஸ்காவில் நடைபெற இருக்கும் சூழ்நிலையில் அது ஏதாவது மாற்றத்தை உக்ரைன் போரில் ஏற்படுத்துமா? இது சார்ந்த செய்திகளையும் பல்வேறுபட்ட தகவல்களையும் இன்றைய காணொலியில் விரிவாக பார்க்கலாம். காசாவில் 60,000க்கு மேற்பட்ட மக்களை கொன்று குவித்து காசாவை ஏறக்குறைய சுடுகாடு போல மாற்றியிருக்கக்கூடிய இஸ்ரேலின் உடைய கொடூரமான ஆக்கிரமிப்பு தற்போது காசாவில் இருக்கும் மக்களை குண்டுவீச்சுக்களில் எஞ்சியிருக்கக்கூடியவர்களை பசி பட்டினி போட்டு கொல்லும் ஒரு கொடூரமான நடவடிக்கையை ஆரம்பித்திருக்கின்றார்கள். இவையெல்லாம் நிறைவேற்றிய பின்னர் இன்னும் அந்த ஆக்கிரமிப்பினுடைய கொடூரமான கொலை வெறி அடங்காத சூழ்நிலையில் மேற்கு கரையிலும் வீடுகள் இடிப்பு, பாலஸ்தீனர்கள் மீதான தாக்குதல்கள், கைது நடவடிக்கைகள் என்று பல்வேறுபட்ட விடயங்களை செய்தவர்கள் தற்பொழுது பாலஸ்தீனர்கள் அதிகமாக வசிக்கும் மேற்கு கரையின் E1 பகுதியில் 3000க்கு மேற்பட்ட வீடுகளை கட்டக்கூடிய ஒரு திட்டத்தை இஸ்ரேலிய நிதியமைச்சர் சிமோரிச் அவர்கள் முன்வைத்திருக்கின்றார்கள். இதை இஸ்ரேலிய அமைச்சரவையும் அங்கீகரித்திருக்கின்றார்கள். அதாவது காசாவை முற்றாக தரைமட்டமாக்கிய பின்னர் மேற்கு கரையில் பாலஸ்தீன மக்கள் செறிவாக வாழக்கூடிய பகுதிகளை இலக்கு வைத்து அங்கு 3000 இஸ்ரேலிய குடியிருப்புகளை கொண்டு வந்து அங்கு குடியேற்றவாசிகளை பாலஸ்தீனர்கள் மத்தியில் கலந்துவிட்டால் பாலஸ்தீனர்களுடைய தனித்துவமான பகுதிகள் என்பதே இல்லாமல் போய்விடும். அதனால் மேற்கு கரை காசா இணைந்த ஒரு தனி பாலஸ்தீன தாயகம் என்ற கனவை சிதைக்கும் வகையில் மிகப்பெரிய அளவிலான ஒரு சதி நடவடிக்கையை இஸ்ரேல் ஆரம்பித்திருக்கின்றார்கள். பென்கவிர் சிமோரிச் போன்ற இனவரை பிடித்த மிருகங்கள் இந்த நடவடிக்கைக்கு தலைமை தாங்குவதாக அறிவித்திருக்கும் சூழ்நிலையில் 3000 வீடுகளை கட்டி பாலஸ்தீன பிரதேசங்களை துண்டு துண்டாக பிரிப்பதன் மூலம் இரு மாநில தீர்வை கேள்விக்குட்படுத்துவது இதன் முக்கியமான நோக்கம் என்பது சொல்லித் தெரிய வேண்டியதில்லை. இதற்கு ஐக்கிய நாடுகள் சபை உடனடியாக இந்த மோசமான இனப்பரம்பலை தடை செய்யும் நடவடிக்கைகளை முடிவுக்கு கொண்டு வர வேண்டும் என்று அழைப்பு விடுத்திருக்கின்றது. இங்கிலாந்து, நோர்வே, பிரான்ஸ் போன்ற நாடுகளின் தலைவர்களும் ஐரோப்பிய தலைவர்களும் இதற்கு தங்களுடைய கவலைகளை வெளிப்படுத்தியிருப்பதுடன் இது பிராந்தியத்தில் நீடித்த அமைதியையும் நிரந்தர சமாதானத்தையும் கொண்டு வரும் முயற்சிகளுக்கு மிகப்பெரிய அளவில் பாதிப்புகளை ஏற்படுத்தும் என்ற ஒரு விடயத்தையும் அவர்கள் தெரிவித்திருக்கின்றார்கள். ஆனால் இந்த ஐரோப்பிய நாடுகள் கவலைப்படுவதை தவிரவும் கண்டனத்தை தெரிவிப்பதை தவிரவும் வேறு எந்த நடவடிக்கைகளையும் மேற்கொள்ளப் போவதில்லை. அதேபோல சவுதி அரேபியா, எகிப்து, ஜோர்டான், துருக்கியும் வழக்கம் போன்று எழுதி வைத்த அறிக்கைகளில் விடயத்தை மட்டும் மாற்றிவிட்டு சொல்வதைப் போல இதற்கும் தங்களுடைய கடும் கண்டனம், எச்சரிக்கை என்ற பதங்களுடன் முடித்திருக்கின்றார்கள். ஆனால் இந்த திட்டம் அமலுக்கு வருமாக இருந்தால் நிச்சயமாக அது பாலஸ்தீன தாயக கனவில் மிகப்பெரிய சிக்கலை ஏற்படுத்தும் என்பதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. அடுத்து காசாவின் இருக்கக்கூடிய கான்யூனிஸ் பகுதிக்கு அருகே இஸ்ரேலினுடைய மெர்காவா டேங்கியை தாங்கள் தாக்கி அளித்திருப்பதாக முஜாஹிதீன் படையணி தெரிவித்திருக்கின்றார்கள். பாலஸ்தீனிய முஜாஹிதீன் இயக்கத்தின் ஆயுத பிரிவான முஜாஹிதீன் படைப்பிரிவு காசா நகரத்தின் ஜெய் டவுன் பகுதியில் இஸ்ரேலிய மெர்காவா டேங்கியை தாக்கி அளித்திருப்பதாகவும் டெலிகிராமில் அந்த வீடியோ பதிவு மூலம் அவர்கள் வெளியிட்டிருக்கின்றார்கள். அல்ஜாசின் 105 ஏவுகணைகள் மூலம் இது தாக்கி அளிக்கப்பட்டது என்ற செய்தி முஜாஹிதீன்களால் வெளியிடப்பட்டிருக்கின்றது. அடுத்து பாலஸ்தீனத்துக்கு ஆதரவாக ஆர்ப்பாட்டம் கொன்று பாலஸ்தீன ஆதரவாளர்கள் கிரேக்கத்தின் பிரயாஸ் துறைமுகத்தில் இஸ்ரேலியனுடைய பயண கப்பல் ஒன்றை தடுத்து நிறுத்தி அவர்கள் இந்த கடல் வழியாக பயணம் செய்ய வேண்டாம் என்பதை வலியுறுத்தி இருக்கின்றார்கள். பாலஸ்தீன கொடிகளை அசைத்து சுடர்களை பிடித்து இஸ்ரேலிய இராணுவத்துக்கு எதிராகவும் இஸ்ரேலிய இனப்படுகொலைக்கு எதிராகவும் மிகப்பெரிய அளவில் அவர்கள் கோஷங்களை எழுப்பியிருக்கின்றார்கள். கம்யூனிஸ்ட் ஆதரவு பெற்ற தொழிலாளர் சங்கமான பேமில் இந்த ஆர்ப்பாட்டங்கள் ஏற்பாடு செய்யப்பட்டன. கிரேக்க தீவுகள் மற்றும் பிரதான நிலப்பகுதி துறைமுகங்களிலும் இதேபோன்ற ஆர்ப்பாட்டங்கள் வெடித்துள்ள சூழ்நிலையில் இனப்படுகொலை செய்யும் இஸ்ரேலியர்களுக்கு இங்கே இடமில்லை, இனப்படுகொலை செய்யும் குழந்தைகளை கொல்லும் இஸ்ரேலினுடைய கப்பல்கள் எங்கள் பாதை வழியாக செல்லக்கூடாது என தெரிவித்து கப்பலை அவர்கள் இடைமறித்து விரட்டி அடித்திருக்கின்றார்கள் என்ற செய்தியும் தற்போது வெளியாக இருக்கின்றது. அதேபோல நெதர்லாந்தும் ஒரு மிகப்பெரிய அதிர்ச்சியை இஸ்ரேல் இராணுவத்துக்கு கொடுத்திருக்கின்றார்கள். ராஃபா பகுதியில் போர்க்குற்றங்களில் ஈடுபட்டுவிட்டு நெதர்லாந்தில் விடுமுறைக்காக வந்து நெதர்லாந்தினுடைய தலைநகரில் உல்லாச பயணம் மேற்கொண்டிருந்த இஸ்ரேலிய மேயர் ஜெனரல் ஷால் ஸ்வீடன் என்று சொல்லக்கூடிய இனப்படுகொலையாளி, இஸ்ரேலிய இராணுவத்தின் ஒரு மேஜர் தர அதிகாரி, அதாவது இனப்படுகொலையாளி ஒருவரை டச்சு நாட்டினுடைய போலீசார் கைது செய்திருப்பதை நெதன்யாகுனுடைய அரசு உறுதிப்படுத்தி இருக்கின்றது. டச்சு நாட்டு போலீசார் அதனை உறுதிப்படுத்தி இருக்கின்றார்கள். நெதன்யாகு மற்றும் அவரது கூட்டாளிகள் மீது சர்வதேச நீதிமன்றத்தின் தீர்ப்பை தொடர்ந்து குற்றச்சாட்டுகள் பதிவு செய்யப்பட்ட சூழ்நிலையில் தற்பொழுது ராஃபாவில் போர்க்குற்றங்களை இழைத்துவிட்டு இங்கே வந்திருக்கக்கூடிய முக்கியமான இராணுவ தளபதி ஒருவரை கைது செய்திருக்கின்றார்கள். முதல் தடவையாக ஒரு முதுகெலும்புடன் ஒரு நாடு, இவர்கள் போர்க்குற்றவாளிகள், போர்க்குற்றத்தை இழைத்துவிட்டு எங்கள் நாட்டுக்குள் வந்து சுற்றுலா பயணிகளாக இருப்பதற்கு அவர்களுக்கு இடமில்லை, இனப்படுகொலையாளிகளை நாங்கள் கைது செய்வோம் என நெஞ்சை நிமித்தி அவர்களை கைது செய்து சிறையில் அடைத்திருக்கின்றது நிச்சயமாக இந்த நெதர்லாந்து அரசுக்கு ஒரு மிகப்பெரிய அளவிலான ஒரு பாராட்டுக்களை சொல்ல வேண்டும். ஏனெனில் அரபுலக நாடுகளே தங்களுடைய சுற்றுலா பயணிகளாக சவுதி அரேபியா, ஐக்கிய எமிரேட்ஸு, பஹ்ரைன், கத்தார் போன்ற நாடுகள் இஸ்ரேலிய சுற்றுலா பயணிகளை வரவேற்கும் நேரத்தில் நெதர்லாந்தில் ஒரு இஸ்ரேலினுடைய இராணுவ உயர் அதிகாரியை கைது செய்திருக்கிறார்கள். அதிலும் போர்க்குற்றம் இழைத்தவர்கள் இவர்கள் என்பதை மேற்கோள் காட்டி என்பதை இங்கே குறிப்பிட்டாக வேண்டும். அடுத்து காசா சண்டையிலிருந்து திரும்பிக் கொண்டிருந்த இஸ்ரேலிய பாதுகாப்பு அதிகாரி ஒருவர் கலிலி கடலுக்கு அருகில் ஒரு காட்டில் சடலமாக இறந்து கிடந்திருப்பதாக டைம்ஸ் ஆஃப் இஸ்ரேல் தெரிவித்திருக்கின்றது. இவர் தற்கொலை செய்திருப்பதற்குரிய வாய்ப்புகள் அதிகம் என்ற செய்தி வெளியாக இருக்கும் சூழ்நிலையில் இந்த 2 மாத கால பகுதியில், போர் ஆரம்பித்ததிலிருந்தல்ல, இந்த 2 மாத காலப்பகுதியில் மட்டும் இவர் 19வது இஸ்ரேலிய இராணுவ சிப்பாய் தற்கொலை செய்திருக்கின்றார். இந்த 60 நாட்களுக்குள் 19வது இராணுவ சிப்பாய் கைது, மன்னிக்க வேண்டும், தற்கொலை செய்திருக்கின்றார் என்ற செய்தி வெளியாக இருக்கின்றது. இது இஸ்ரேல் இராணுவத்தினர் மிகப்பெரிய விரக்தியில் காசா போரில் ஈடுபட்டவர்கள் இருக்கின்றார்கள் என்பதை திட்ட தெளிவாக காட்டியிருக்கின்றது. அடுத்து ஹிஸ்புல்லாவினுடைய ஆயுதங்களை களைவது தொடர்பாக எழுப்பப்பட்ட கேள்விக்கு ஹிஸ்புல்லாவினுடைய தற்போதைய தலைவர் நைம் காசிம் அவர்கள், பாலஸ்தீனம் எங்களுக்கு திசை காட்டியாகவே இருக்கும், எங்களுடைய குழுவை நிராயுதபாணியாக்குவது தொடர்பான அரசின் முடிவை மிக கடுமையாக கண்டிக்கின்றோம். அமெரிக்கா மற்றும் இஸ்ரேலின் நிராயுதபாணியாக்க அழக்கத்துக்கு லெபனான் ஆயுதக்குழுவின் நிலைப்பாட்டை வலியுறுத்தி அவர் ஒரு வீடியோ உரை நிகழ்த்தியிருப்பதுடன் லெபனான் பிரதேசத்தை இஸ்ரேல் ஆக்கிரமித்ததை முடிவுக்கு கொண்டு வந்தவுடன் பாதுகாப்பு மூலோபாயம் மற்றும் தேசிய பாதுகாப்பு பற்றிய விவாதங்களில் ஒத்துழைக்க ஹிஸ்புல்லா தயாராக இருக்கின்றது. முதலில் ஆக்கிரமிப்பு படைகளை லெபனான் மண்ணிலிருந்து வெளியேற்றுங்கள், உங்களால் முடிந்தால், அது தெற்கு லெபனானாக இருக்கலாம், ஏனைய பகுதிகளாக இருக்கலாம், ஆக்கிரமிப்பு இந்த லெபனான் மண்ணிலிருந்து முற்றாக வெளியேற்றப்பட்டால் நாங்கள் எங்களுடைய ஆயுதங்களை மௌனிப்பது தொடர்பிலோ அல்லது தேசிய பாதுகாப்பில் எவ்வாறு உங்களுடன் இணைந்து செயற்பட முடியும் என்பது குறித்து நாங்கள் தீர்மானிப்போம். அதுவரை எங்கள் ஆயுதங்கள் எங்களிடம்தான் இருக்கும். ஒருவேளை இந்த ஆயுதங்களை நீங்கள் எடுப்பதற்கு முயற்சி செய்தால் அது ஒரு மிகப்பெரிய சிக்கலை லெபனான் முழுவதும் ஏற்படுத்தும் என்று ஒரு நேரடியான எச்சரிக்கையை லெபனான் அரசை நோக்கி விடுத்திருக்கின்றார். ஏற்கனவே குறிப்பிட்டிருந்தோம், லெபனான் இராணுவம் ஹிஸ்புல்லா போராளிகளின் ஆயுதத்தை வலுக்கட்டாயமாக எடுக்க முனைந்தால் அது ஒரு மிக பெரும் உள்நாட்டு போராக வெடிப்பதற்குரிய வாய்ப்புகள் அதிகமாக இருக்கும் சூழ்நிலையில் தற்போது ஹிஸ்புல்லாவினுடைய தலைவரின் நேரடியான எச்சரிக்கை லெபனான் அரசுக்கு வந்திருக்கின்றது. இறுதியாக டொனால்ட் ட்ரம்ப் மற்றும் விளாடிமிர் புடின் இடையிலான சந்திப்பு அலாஸ்காவில் இன்னும் சில மணி நேரத்தில் நடைபெற இருக்கின்றது. மிகப்பெரிய அளவில் இருவரும் சந்திக்கக்கூடிய பகுதிகளில் பாதுகாப்பு ஏற்பாடுகள் செய்யப்பட்டிருக்கின்றன.
போர் விமானங்கள் அங்கு சுற்றி முற்றுகையிட்டுக் கொண்டிருக்கின்றார்கள். ரோந்து பணியில் இராணுவத்தினர் ஈடுபட்டிருக்கின்றார்கள். அந்த பகுதியில் ட்ரோன்கள் விமானங்கள் பறப்பதற்கு தடை விதிக்கப்பட்டிருக்கின்றது. என்றுமில்லாத பாதுகாப்பு அந்த அலாஸ்கா உச்சி மாநாட்டுக்கு கொடுக்கப்பட்டிருக்கும் சூழ்நிலையில் அமெரிக்காவின் கருவூல செயலாளர் ஸ்காட் பெசன் சுமையை பகிர்ந்து கொள்ளாமல் உக்ரைன் மீது நடவடிக்கை எடுக்கப் போகும் ஐரோப்பாவை அவர் வலியுறுத்தியிருக்கின்றார். அது மட்டுமல்ல, ரஷ்யா இந்த பேச்சுவார்த்தையில் சரியான ஒரு தீர்மானத்தை எடுக்காவிட்டால் அல்லது ஒரு சமாதான ஒப்பந்தத்துக்கு முன்வராவிட்டால் மேலும் பல இறுக்கமான தடைகளை ரஷ்யா மீது மேற்கொள்வோம் என்ற ஒரு மிரட்டலை அவர் விடுத்திருக்கின்றார். அதேபோல் ஐரோப்பிய ஒன்றியமும் ட்ரம்புக்கு சில கோரிக்கைகளை வைத்திருக்கின்றார்கள். இந்த பேச்சுவார்த்தை வெற்றிகரமாக நடைபெறாவிட்டால் அமெரிக்கா ரஷ்யாவுக்கு மிகப்பெரிய அளவில் அழுத்தம் கொடுக்க வேண்டும். உக்ரைனின் பாதுகாப்புக்கு போர் நிறுத்தம் மற்றும் வலுவான பாதுகாப்பு உத்தரவாதங்களை நேற்று உறுதி செய்ய ட்ரம்பை வலியுறுத்தி இருக்கின்றார்கள். உலகின் கண்கள் அலாஸ்காவை நோக்கிய நிலையில் இந்த உச்சி மாநாடு ஒரு போரில் திருப்புமுனையை ஏற்படுத்துமா அல்லது மீண்டும் அமெரிக்கா ரஷ்யா, ரஷ்யா நேட்டோ, ஐரோப்பா அல்லது அதற்கு எதிரான ஒரு கூட்டணி என்று அது போரை மேலும் வீரியப்படுத்துமா என்பதை பொறுத்திருந்துதான் பார்க்க வேண்டும். ஏது எப்படி இருப்பினும் இரண்டு பேருடைய சந்திப்பில் என்ன முடிவுகள் எடுக்கப்பட போகின்றது என்பதை பொறுத்து தான் அடுத்து உக்ரைனின் எதிர்காலமாக இருக்கலாம், ஐரோப்பாவின் எதிர்காலமாக இருக்கலாம் இருக்கப் போகின்றது. ஆனால் இரண்டு தரப்புகளும் சேர்ந்து உக்ரைனை ஏமாற்றி விடுவார்களா அல்லது உக்ரைன் காப்பாற்றப்படுமா அல்லது ரஷ்ய அதிபர் புடினுடைய கோரிக்கைகளை ட்ரம்ப் ஏற்றுக்கொள்வார்களா என்பதெல்லாம் மிகப்பெரிய கேள்விக்குறி. அலாஸ்காவில் இன்னும் சில மணி நேரங்களில் சந்திப்புகள் முடிவடைந்த பின்னர் நாங்கள் அது தொடர்பான விடயங்களை இன்று இரவு பதிப்பில் முடிந்தளவில் அகிலம் மீடியாவில் உங்களுக்கு வழங்குவதற்கு தயாராக இருக்கின்றோம். அடுத்து அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்பும் ரஷ்ய அதிபர் புடினும் உயர்மட்ட உச்சி மாநாட்டை நடத்தும் ஆங்கரேஜ் தயாராகி கொண்டிருந்த போது அருகாமையில் இருக்கக்கூடிய தெருக்களில் அலாஸ்கா மக்கள் நகரத்தின் மிகவும் பரபரப்பான சந்திப்புகளில் ஒன்று கூடி உக்ரேனிய கொடிகளை அசைத்து உக்ரைனுக்கு தங்களுடைய ஆதரவை தெரிவித்திருக்கின்றார்கள். குறிப்பாக மிகப்பெரிய அளவில் நூற்றுக்கணக்கான மக்கள் அணிவகுப்பாக வந்து உக்ரைன் மீதான தாக்குதலை நிறுத்துங்கள், உக்ரைன் மீதான ஆக்கிரமிப்பை நிறுத்துங்கள், உக்ரேனியர்களை சுதந்திரமாக வாழ விடுங்கள் என்று உக்ரேனியர்களுக்கு ஆதரவாக அங்கு பெரிய மேளதாள முழக்கங்களுடன் போராட்டங்கள் நடைபெற்றுள்ளமையும் குறிப்பிடத்தக்கது. எனவே அமெரிக்க ரஷ்யா சந்திப்புக்கு முன்பாகவே அங்கிருக்கும் மக்கள், அலாஸ்கா மக்கள் உக்ரைனுக்கு ஆதரவாக மிகப்பெரிய அளவிலான போராட்டங்களை நடத்தி இருக்கின்றார்கள். இந்த புடின் சந்திப்பில் எவ்வாறான முடிவை கூறப்போகின்றார் என்பதை பொறுத்து தான் அடுத்து இந்த ரஷ்யா உக்ரைன் போர் எவ்வாறு செல்லப்போகின்றது அல்லது நிற்கப் போகின்றதா என்பதை புரிந்து கொள்ள முடியும். இவைதான் இன்றைய நாளில் வெளியான மிக முக்கியமான செய்தி பதிவுகளாக, நிகழ்வுகளாக பதிவாக இருக்கின்றன. தினம்தோறும் உலகெங்கும் நடைபெறும் செய்திகளை உடனுக்குடன் அறிந்து கொள்ள அகிலத்தோடு இணைந்திருங்கள். இந்த காணொலி பதிவு தொடர்பான உங்களது மதிப்பார்ந்த கருத்துக்களை தவறாமல் கமெண்ட்ஸில் பதிவிடுங்கள் என கேட்டுக்கொண்டு மீண்டும் அடுத்த காணொலியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறும் நான் உங்கள் அன்பின் சந்துரு. வணக்கம்.